Hi friends, welcome to our channel. Today வீடியோவில் kothavarangai kulambu செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த கொத்தவரங்காவை இதில் சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கலாம். கொத்தவரங்காயில் வாயுத்தன்மை அதிக அளவில் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செய்கிறப்ப இருக்காது. 5 மினிட்ஸ் கழித்து பார்க்குறப்ப kothavarangai பாதி அளவு வெந்திருக்கும். இப்போ நாம் தண்ணி இருத்துட்டு வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இந்த குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சட்டியில் 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா, 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 3 காஞ்ச மிளகா, 10 பூண்டு தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். 2 மினிட்ஸ் வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதே சட்டியில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வெந்தயம், 1/4 ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருந்த மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் தண்ணி சேர்க்காம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ நாம் இதை 2 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு வேக வச்சு வச்சுருந்த கொத்தவரங்காயும் இதில் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ நாம் குழம்புக்கு தேவையான புளி கரைசலை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் மீடியம் சைஸ் லெமன் அளவுக்கு புளியை உப்பு சேர்த்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சிட்டு இப்போ இதை நான் அதில் சேர்த்துக்கிறேன். இது கூட இன்னும் கொஞ்சம் அளவு தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நாம் மசாலாலாம் வறுத்து அரைச்சி சேர்த்துருக்கோம். ஸோ நீங்கள் காரம் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உப்போட அளவு குறைவாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸ் கழித்து குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். மிளகாய்த்தூளோட பச்சை ஸ்மெல் போனதும் நீங்கள் காய் செக் பண்ணி பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். ஏற்கனவே ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம், அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். அவ்வளோதான், kothavarangai kulambu ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த குழம்பை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.